வணக்கம் நேர்களே, மதிய நேரத்திற்கான ஐரோப்பிய செய்திகளின் சுருக்கம். டொனால்ட் ட்ரம்ப் மீது கொலை முயற்சி, தாக்குதல்தாரியின் பின்னணி தொடர்பில் வெளியான தகவல். பென்சில்வேனியா தேர்தல் பரப்புரை பேரணியில் டொனால்ட் ட்ரம்ப் மீது கொலை முயற்சி நடந்த நிலையில் தற்போது தாக்குதல்தாரியின் முழு பின்னணியும் வெளியாகியுள்ளது. பென்சில்வேனியாவின் பேட்டல் பார்க் பகுதியைச் சேர்ந்த 20 வயதுடைய தோமஸ் மாட்டேவ் என்பவரே தாக்குதல்தாரி என்பதையும் அதிகாரிகள் உறுதி செய்துள்ளனர். ஆனால் ட்ரம்ப் மீதான கொலை முயற்சி வழக்கை விசாரித்து வரும் FBI இதுவரை தாக்குதல்தாரியின் பெயர் உள்ளிட்ட தகவல்களை உறுதி செய்யவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஐரோப்பாவில் அமெரிக்க ஏவுகணை பனிப்போர் ஏற்படவுள்ளதாக ரஷ்யா எச்சரிக்கை. நீண்டகால அமெரிக்காவின் ஏவுகணைகளின் வரிசைப்படுத்தல்களை ஐரோப்பிய நாடுகள் ஏற்றுக்கொண்டால் அது அவர்களுக்கு பேராபத்தை ஏற்படுத்தும் என கிரெம்ளின் செய்தி தொடர்பாளர் டிமிட்ரி பெஸ்கோவ் தெரிவித்துள்ளார். ரஷ்ய அரசு தொலைக்காட்சி நிருபர் பாவெல் ஜரூபின் கேட்டபோது, பனிப்போர் முழுவதும் ஐரோப்பாவை தளமாக கொண்ட அமெரிக்க ஏவுகணைகள் ரஷ்யாவை இலக்காக கொண்டிருந்தன என்று பெஸ்கோவ் குறிப்பிட்டார். ரஷ்ய ஏவுகணைகள் ஐரோப்பாவை இலக்காக கொண்டுள்ளன. இது கண்டத்தின் நாடுகளை எந்தவொரு மோதலுக்கும் முக்கிய பாதிக்கப்படாததாக ஆக்கியது என்றார். ஜெர்மனியில் வெளிநாட்டவர்களால் ஏற்பட்டுள்ள பாதிப்பு, அரசாங்கம் எடுத்த நடவடிக்கை. ஜெர்மனிக்குள் ஆப்கானிஸ்தான் உள்ளிட்ட நாடுகளின் அகதிகளை அனுமதிப்பது தொடர்பில் கடுமையான கட்டுப்பாடுகள் கொண்டுவரப்பட உள்ளன. ஜெர்மனிக்குள் அனுமதித்த ஆப்கானிஸ்தான் அகதிகளால் பல்வேறு குற்றச்செயல்கள் பதிவாகியுள்ள நிலையில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இடம்பெயர்வு கொள்கை, 5 பிராந்திய அரசு கூட்டணிகளில் இருந்து வெளியேறும் முக்கிய கட்சி. ஸ்பெயினின் தீவிர வலதுசாரி வாக்ஸ் கட்சியின் தலைவர் இடம்பெயர்வு கொள்கை குறித்த கருத்து வேறுபாடுகள் காரணமாக மைய வலது மக்கள் கட்சியுடன் 5 பிராந்திய அரசு கூட்டணிகளில் இருந்து வெளியேறுவதாக அறிவித்தார். வாக்ஸுடன் இணைந்து வலன்சியா உட்பட 5 பிராந்தியங்களை நடத்தும் மைய வலது மக்கள் கட்சி ஸ்பெயினின் மத்திய சோசலிஸ்ட் நடத்தும் அரசாங்கத்தின் திட்டத்தை கேனரி தீவுகளில் இருந்து 18 வயதுக்கு உட்பட்ட குடியேறியவர்களை தீபகற்பத்திற்கு நகர்த்துவதற்கான திட்டத்தை ஆதரித்தது. இத்தாலியில் அடிமைத்தனத்தில் இருந்த 33 இந்திய பண்டை தொழிலாளர்கள் மீட்பு. வடக்கு வெரோனா மாகாணத்தில் அடிமைகள் போன்ற வேலை நிலைமைகளில் இருந்த 33 இந்திய விவசாய தொழிலாளர்களை விடுவித்துள்ளதாக இத்தாலிய போலீசார் தெரிவித்தனர். மேலும் அவர்களை துஷ்பிரயோகம் செய்ததாக கூறப்படும் நபர்களிடமிருந்து கிட்டத்தட்ட அரை மில்லியன் யூரோக்கள் கைப்பற்றப்பட்டதாகவும் இத்தாலிய போலீசார் தெரிவித்தனர். பிரான்சில் பயங்கர துப்பாக்கிச்சூடு, 4 பலி. நேற்றிரவு இடம்பெற்ற குடும்ப நிகழ்வு ஒன்றின் போது கண்மூடித்தனமாக இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் 4 கொல்லப்பட்டுள்ளனர். மத்திய பிரான்சின் அலர் நகரில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. அங்குள்ள கிராமம் ஒன்றில் இரவு ஒன்று கூடல் நிகழ்வின் போது இந்த துப்பாக்கிச்சூடு இடம்பெற்றுள்ளது.
பாலத்தில் மனித உடல் பாகங்கள் கண்டெடுக்கப்பட்ட விவகாரம், சந்தேக நபர் கைது. பிரிஸ்டல் பகுதியில் அமைந்துள்ள பாலத்தில் மனித உடல் பாகங்களுடன் 2 சூட்கேஸ்கள் கண்டெடுக்கப்பட்ட விவகாரத்தில் தேடப்பட்டு வந்த நபரை போலீசார் கைது செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அவான் மற்றும் சோமர்செட் போலீசாரே பிரிஸ்டன் ரயில் நிலையத்திலிருந்து குறித்த 24 வயது நபரை சனிக்கிழமை அதிகாலையில் கைது செய்தனர். நிலத்தடியில் சிக்கிய போலந்து நிலக்கரி சுரங்க தொழிலாளி உயிருடன் மீட்பு. நிலத்தடியில் சிக்கிய ஒரு போலந்து நிலக்கரி சுரங்க தொழிலாளி நேற்று உயிருடன் மீட்கப்பட்டுள்ளார். தெற்கு போலந்தில் உள்ள ரைடல்டோ மைன் அரசு கட்டுப்பாட்டில் உள்ள PGG-யால் இயக்கப்படுகிறது. வியாழக்கிழமை சுமார் 600 GMT-யில் தரையில் 1200 மீட்டர் கீழே நடுக்கம் ஏற்பட்டது. நடுக்கம் ஏற்பட்டதன் விளைவாக ஒரு சுரங்க தொழிலாளர் இறந்தார். சுமார் 76 பேர் வியாழக்கிழமை உயிருடன் மீட்கப்பட்டு கொண்டு வரப்பட்டனர். 17 பேர் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளனர்.